இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது பத்தாம் வகுப்பு தமிழில் இயல் ஒன்று பார்க்க இருக்கின்றோம். அனைவரும் புத்தக ஏட்டை எடுத்துக்கொள்ளவும். செய்யுள் பகுதி. தலைப்பு அன்னை மொழியே. ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் மொழியை அன்னையாக உருவகப்படுத்தி இப்பாடலை அளித்துள்ளார். பாடலுக்குள் நுழையும் முன், சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் என்று போற்றுகிறார். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே நற்கணக்கே, மன்னன் சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே என்று செந்தமிழுடைய பெருமையை கூறி செப்பரிய நின் பெருமை என்று பாடலை தருகிறார். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறே எடுத்துரைக்கும்? முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறோர் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. கனிச்சாறு. இவ்வாறு பாடலை அழகாக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நமக்கு அளித்துள்ளார். பாடலின் பொருளை எளிதாக அமையும் வண்ணமும் நமக்கு கொடுக்கப்பட்டது நமது பாடத்திட்டத்தில். அன்னை மொழியே, மொழியை அன்னையாக, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட கம குமரிக்கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே, எட்டு தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கியெழும் நினைவுகளால் தனை ப தழை பணிந்து வாழ்த்துகின்றோம் என்று செந்தமிழை வாழ்த்தி செழுமை மிக்க தமிழே எமக்கு உயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறுதான் விரித்துரைக்கும்? பழம்பெருமையும் தனக்கென தனி சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையை வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகு அசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். அதுபோல சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கா. சச்சிதானந்தன் தமிழுடைய அருமையை எடுத்து உரைக்கின்றார். கனிச்சாறு தொகுதி ஒன்றுங்கிற தொகு தொகுப்பிலிருந்து இரண்டு வேறு தலைப்புகளில் தமிழ்தாய் வாழ்த்து, முந்தூற்றம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். இவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். நூறு, பாவியக்கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபூ வஞ்சி, பள்ளிப்பறவைகள் முதலிய நூல்களை இவர் படைத்துள்ளார். இவரின் திருக்குறளின் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. நடத்திய பகுதியில் குருவினா வினாவிடைகள் பார்ப்போம். அன்னை மொழியே இப்பாடலை இயற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே என்ற இப்பாடல் இடம்பெற்றுள்ள தொகுதி கனிச்சாறு தொகுதி ஒன்று. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். கனிச்சாறு தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ள பகுதிகள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்தூற்றம் யாண்டும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாது? உலகியல் நூறு, பாவியக்கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபூ வஞ்சி, பள்ளிப்பறவைகள். தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பாவலரேறு நூல்களின் சிறப்பு யாது? நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? கா. சச்சிதானந்தன். என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? கா. சச்சிதானந்தன். எட்டு தொகை நூல்கள் யாவை? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல். அகமும் புறமும் கலந்து வரும் நூல் எது? பரிபாடல். புறப்பொருள் பற்றிய நூற்கள் யாவை? புகனா புறநானூறு, பதிற்றுப்பத்து. அகப்பொருள் பற்றிய நூற்கள் எத்தனை? ஐந்து.
அகப்பொருள் பற்றிய நூற்கள் யாவை? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறப்பொருள் பற்றிய நூற்கள் எண்ணிக்கை என்ன? இரண்டு. அகமும் புறமும் கலந்த நூல் எத்தனை? ஒன்று. பாப்பத்தே எதனைக் குறிக்கின்றது? பதிற்றுப்பத்து. தென்னவன் யார்? பாண்டியன். செந்தமிழ் இலக்கணக் குறிப்பு பண்புத்தொகை. எட்டுத்தொகை நூல்கள் பற்றிய வெண்பா. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை. அடுத்த பாட வேளையில் தமிழ்ச் சொல் வளம் பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.